Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். விட்டமின் பி குறைஞ்சிச்சுன்னா நம்ம உடல்ல என்னென்ன அறிகுறிகள் ஏற்படும் அப்படிங்கிறதையும், விட்டமின் பி சத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகள் என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னப்பா எப்போ பார்த்தாலும் சோர்வாக இருக்குது, என்ன காரணமே தெரியல அப்படின்னு நீங்கள் புலம்பிட்டு இருக்கீங்களா? விடை உங்களோட உணவுல தான் இருக்கு. பொதுவா ஒருத்தவங்க ரொம்ப சோர்வா எப்பயுமே உணர்றதுக்கு விட்டமின் பி குறைபாடு ஒரு காரணமா இருக்கலாம். இதே அறிகுறி வேறு சில நோய்களுக்கும் வரும். ஆனா விட்டமின் பி குறைபாடுக்கான முக்கிய அறிகுறினா சோர்வை சொல்லலாம். சரி வாங்க, விட்டமின் பி சத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். விட்டமின் பி அப்படிங்கிறது ஒரு தனி ஆள் இல்லைங்க. Vitamin B one, vitamin B two, vitamin B three, vitamin B five, vitamin B six, vitamin B seven, vitamin B nine, vitamin B twelve அப்படின்னு எட்டு விட்டமின்கள் கலந்த கூறு தான் விட்டமின் பி அப்படிங்கிற ஊட்டச்சத்து. இந்த ஊட்டச்சத்துக்கள் தான் சிவப்பு ரத்த செல்கள் இருக்குல்ல, அதை உருவாக்குறது, ஹார்மோன் உற்பத்தியை சீர்படுத்துறது, மூளையோட ஆரோக்கியம், ஜீரண மண்டல ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தி, இது மாதிரியான உடலோட அடிப்படை கட்டுமானத்துக்கு அவசியமா உதவுது. விட்டமின் பி அப்படிங்கிறது தண்ணியில கரையக்கூடிய ஒரு ஊட்டச்சத்து அப்படிங்கிறதுனால அது மற்ற ஊட்டச்சத்துக்களை போல உடல்ல சேராம வெளியேறிட்டே இருக்கும். உங்களோட அன்றாட உணவுல விட்டமின் பி ஊட்டச்சத்து கண்டிப்பா இருக்கணும். அப்படி விட்டமின் பி அதிகமா இல்ல உணவுகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். First one, brown rice. வெள்ளை சாதத்துக்கு பதிலா இந்த பிரவுன் ரைஸை நீங்க எடுத்துக்கலாம். இது ஒரு முழுதானிய ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு உணவு தான். இதுல vitamin B one, B two, B three, B five, B six, B nine அப்படின்னு எல்லா ஊட்டச்சத்துக்களுமே இருக்கு. அது மட்டும் இல்லாம பிரவுன் ரைஸ்ல நார்ச்சத்து கூட நிறையவே இருக்கு. நீங்க எடையை குறைக்கிற முயற்சியில ஈடுபட்டுட்டு இருந்தீங்கன்னா வெள்ளை சாதத்துக்கு மாற்றா தாராளமா இந்த பிரவுன் ரைஸை எடுத்துக்கலாம். இது உங்களோட ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இதய நலனை ஆரோக்கியமாவும் பார்த்துக்குது. இது ஒரு குளூட்டன் இல்லாத ஒரு உணவும் கூட. செகண்ட் ஒன், கீரை வகைகள். கீரை வகைகள் அப்படிங்கிறது ஒரு சிறந்த சைவ ஊட்டச்சத்து மூட்டை அப்படின்னு கூட சொல்லலாம். இதுல விட்டமின் பி மட்டும் இல்லாம பல விதமான ஊட்டச்சத்துக்கள், மினரல்கள், பைட்டோ நியூட்ரியன்ஸ் இருக்கு. குறிப்பா இந்த கீரைகள்ல விட்டமின் பி நைன், போலேட் சத்து கூட இருக்குது. கீரை அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது குறைந்த கலோரி கொண்ட உணவு தான். அதே சமயத்துல இதுல புரதம், நார்ச்சத்தும் நிறையவே இருக்கு. அதே போல கீரையில தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல தண்ணி சத்து இருக்கு. உங்களோட உடல்ல நீரிழப்பு ஏற்படாமலும் பாத்துக்கும்.
தேர்ட் ஒன், அவகேடா. உங்களை எப்பயும் இளமையாக உணர வைக்கிறதுக்கு கண்டிப்பாக அவகேடாவை சாப்பிடுங்க. இதில் உங்களோட கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய நல்ல கொழுப்பை தக்க வைக்கும். இதய நலனை பாதுகாக்கிறதுக்கான ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் கூட இருக்கு. இந்த அவகேடால நார்ச்சத்து இருக்கு. ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கு உதவியா இருக்கும். இதுல vitamin B one, B two, B five, B six, B seven, B nine இது எல்லாமே இருக்கு. இந்த அவகேடா சாப்பிட்றதுனால கேன்சர் அபாயம் கூட குறையிறதா நிபுணர்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. உங்களோட உணர்வு ஹார்மோன்களான செரட்டோனின், டோபமைன் இதை கட்டுப்படுத்தி உங்களோட மனநிலைமையை சீராக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அவகேடா ஒரு பெஸ்ட் ஃப்ரூட்டாக இருக்கும். ஃபோர்த் ஒன், கல்லீரல் இறைச்சி. இளம் ஆட்டுக்கறியோட கல்லீரலை விட அதிகமான விட்டமின் பி ஊட்டச்சத்து நிறைந்த இறைச்சியை உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. இதில் daily value vitamin B twelve அடங்கி இருக்குது. அதுக்குன்னு லபக்குன்னு அள்ளி சாப்பிட்றக்கூடாது. அதற்காக தினசரி எவ்வளவு தேவையோ அந்த அளவு மட்டும்தான் சாப்பிடணும். அதே போல இந்த கல்லீரல்ல விட்டமின் பி டூவும் இருக்கு. இதை சாப்பிட்றதுனால நல்ல மூளை செயல்பாடு, நோய் எதிர்ப்பு மண்டல செயல்பாடு, ஆரோக்கியமான சருமம், தலைமுடி அப்படின்னு பல்வேறு நலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோல விட்டமின் பி குறைவுனால நமக்கு என்னென்ன அறிகுறிகள் ஏற்படும் அப்படிங்கிறதையும், விட்டமின் பி குறைபாட்டை போக்கக்கூடிய உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாம இந்த உணவுகளை வாங்கி சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாக்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்யற விதமா அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்றதோட மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்க வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்க செல்போனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவுல சந்திக்கலாம். Thank you, bye.